மதுரை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தாமரை சின்னத்துல பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் மதுரை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாரு. மதுரை பாராளுமன்ற தொகுதி மக்களிடம் மன்றாடி கேட்கிறேன், உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்கிறேன், களத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை சாதி மத வேறுபாடுகள், நீங்க எந்த கட்சி அவங்க எந்த கட்சி, இதெல்லாம் சிந்திக்காம நகர்த்தி வச்சுட்டு யோசிச்சு பாருங்க. மதுரையினுடைய பாராளுமன்ற உறுப்பினரா நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்புன சு வெங்கடேசன் மதுரை பாராளுமன்றத்தினுடைய வளர்ச்சிக்கு என்ன பண்ணியிருக்காரு? ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருக்காரா? மதுரையினுடைய வளர்ச்சி என்பது சாத்தியப்பட்டிருக்குதா? மறுபடியும் அவரை தேர்ந்தெடுத்து அனுப்பி என்ன செய்ய போறீங்க? பேராசிரியர் ராம சீனிவாசன் படித்தவர், பண்பாளர், பேச்சாளர். இந்த மதுரையினுடைய குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு சரியான ஒரு குரல். பல வருடங்களுக்கு பிறகு மதுரையின் குரலாக ஒரு சங்க தமிழ் குரல் ஒலிப்பதற்கான சாத்தியம் கிடைச்சிருக்குங்க. மறந்துடாதீங்க. இந்த மதுரையினுடைய வளர்ச்சிக்காக இந்த மதுரையை பற்றி கனவு திட்டங்களை வைத்திருக்கிறார் ராம சீனிவாசன் அவர்கள். இந்த மதுரையினுடைய வளர்ச்சியை பற்றிய ஒரு தீராத வேட்கை அவருக்கு இருக்குது. அந்த ஊருக்காரரு பல முறை பல முறை அவருடைய ஆதங்கங்களை கொட்டியிருக்கிறார். மதுரை பாராளுமன்ற தொகுதி எப்படியெல்லாம் வளர்ந்திருக்க வேண்டிய தொகுதி, அதை எப்படி பின்னோக்கி இந்த கம்யூனிஸ்ட் உறுப்பினர் இழுத்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஆதங்கங்களை பல இடங்கள்ல பேராசிரியர் ராம சீனிவாசன் கொட்டியிருக்கிறார். இந்த தொகுதி வளரணும்னு நினைக்கிற ஒருத்தர், இந்த தொகுதி இன்னும் இன்னும் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், இந்த தொகுதியில தொழில் வளங்கள் பெருகணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், இந்த தொகுதியில மக்களுக்கான அடிப்படை திட்டங்கள் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், இந்த தொகுதியில் மிகப்பெரிய வளர்ச்சி உருவாகி மதுரையினுடைய பெருமை உலகம் முழுமைக்கும் சென்று சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒருவர் பேராசிரியர் ராம சீனிவாசன். திரு சு வெங்கடேசன் அவர்களுக்கு வேற ஏதாவது வேலை இருக்கா? கீழடிக்கு வரக்கூடிய நடிகர் சூர்யாவின் குடும்பத்திற்கு காவலாளி போல சென்று கூட நின்று சேவகம் செய்வதை தாண்டி, புத்தகங்கள் எழுதுவதை தாண்டி, புத்தக விழாக்களில் சென்று பேசுவதை தாண்டி அவருக்கு என்ன வேலை இருக்குது? அவருக்கு என்ன வேலை இருக்குது? சிந்திச்சு பாருங்க. தயவு செய்து கட்சி, கோட்பாடு, சாதி, மதம் என்ற பிளவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மத்தியில் மூன்றாவது முறையாக modi அவர்கள் பிரதமராக வரப்போகிறார். அப்பேற்பட்ட சூழலில் யாரை நம்ம தேர்ந்தெடுக்கணும்? யாரை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தா மதுரை வளரும்? கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சின்ன ஒரு சிந்தனை உங்களுடைய மனதுக்குள்ளார ஒரே ஒரு விஷயம், கடந்த 10 ஆண்டுகளா ஏன் நம்ம வளரல? ஏன் இந்த தொகுதி இப்படியே இருக்குது? மத்தியில பிரதமராக modi அவர்கள் வந்த பிறகும் ஏன் இவர்களால் கேட்டு பெற முடியவில்லை? ஏன்னா இவங்க modi யை குற்றவாளி கூண்டில் ஏத்த வேண்டும் என்பதற்காக பாஜக அரசை விமர்சித்துக் கொண்டு விமர்சித்துக் கொண்டு திமுகவினுடைய அந்த காழ்ப்புணர்ச்சி அரசியலுக்கு பலியாகக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் சு வெங்கடேசன் இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவரால் மீண்டும் இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு என்னங்க பண்ண முடியும்? ஒரு துரும்ப கிள்ளி போட முடியாதுங்க. பேராசிரியர் ராம சீனிவாசனை தேர்ந்தெடுப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒரே ஒரு காரணம் லாஜிக்கலாக சொல்றேன், அதை மட்டும் சிந்திங்க. ஏன் தாமரைக்கு வாக்கு செலுத்தணுங்கிறதுக்கான விடை உங்களுக்கே கிடைக்கும். 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க.
சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் 19/4/2024 அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைங்க.